தயவு செஞ்சு இந்த தேர்தலை வைத்து நீங்கள் நாம் தமிழரை முடிவு பண்ணுவதோ திமுகவை முடிவு பண்ணுவதோ என்பது தவறு. முழுக்க முழுக்க வந்து பணத்தை வைத்து விளையாடப்பட்ட ஒரு பெரிய ஒரு சூது தான் இது. வந்து கிட்டத்தட்ட இது எலெக்ஷன்னே சொல்ல முடியாது.
ம்.
ஒரு இடைத்தேர்தலில் இன்றைக்கு ஒரு எதிர்கட்சிகள் வலுவாக இல்லை இருக்கின்றதெல்லாம் தாண்டி பணபலம் இங்கே விளையாண்டுருக்கு. இதையும் கடந்தும் நோட்டாவுக்கு 4000 பேர் போடுறான்னா இந்த பெரியாரை பற்றி அவர் எடுத்து பேசியது மிகப்பெரிய ஒரு எதிர்வினையும் அவருக்கு ஆற்றிருக்கு, ஒரு ஆதரவையும் அவருக்கு கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு கோட்பாடையும் ஏற்றுக்கொள்பவர்கள் அதுக்கு தகுந்தவாறு ஓட்டை வந்து போட்டிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த முறையும் இன்றைக்கு சமூகத்தில் எவ்வளவு பெரிய மோசமான ஒரு விளிம்பு நிலை மக்கள் இங்கே பாதிப்புக்கு உள்ளாகி இருக்காங்கன்னும் பொழுது அதை பற்றி பேசாமல் நாங்கள் ஈரோட்டில் ஜெயிச்சிட்டு எங்களுக்கு மக்கள் வந்து பேராதரவு கொடுத்துருக்குறாங்கன்னு பெருமை பீத்தி பேட்டி கொடுப்பாரு பாருங்க.
திமுக மீது பெரிய கோபத்துல இருக்காங்க, அதிருப்தியில இருக்கிறாங்க, இப்படி பல விஷயங்கள் பேசியிருந்தீங்க. இது எதுவுமே ஈரோடு அந்த இடைத்தேர்தலை எதிரொலிக்கவே இல்லை.
மோசமான ஒரு மனநிலையில் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மோசமான ஒரு நிலையை இந்த ஆட்சி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. தனிப்பட்ட முறையில் ஒரு தலைவனுக்கான அங்கீகாரமும் மரியாதையும் கண்ணியமும் கிடைக்கணும். ஓட்டில் கிடைக்குதா இல்லையான்றதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம்.
இல்ல, அது நிரூபிக்கிற இடம், அது நிறுவுற இடம் வந்து ஓட் போலிங் தானே. இப்போ அதுல வந்து இவங்க வந்து கடந்த முறையை காட்டிலும் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு தானே பார்க்க முடியும்.
<laughs>
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராவுத்தர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்ற நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
ஈரோடு இடைத்தேர்தல் மிகவும் பரபரப்பாக பார்க்கக்கூடிய முடிவுகள்லாம் வந்துட்டு இருக்கு. திமுக ஏற்கனவே வெற்றி பெறும் அப்படிங்கிறது எல்லோராலும் கணிக்கப்பட்டது, பலரும் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த முடிவுகள் வந்திருக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குக்கும் திமுகவுக்கான வாக்குக்கும் பெரிய வேறுபாடு, ஒரு மலைக்கும் மடுவுக்குமான வேறுபாடு மாதிரி பேசப்படுது. இந்த வந்திருக்கக்கூடிய முடிவுகளை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் ஆரம்பத்தில் என்ன சொன்னீங்க? திமுக ஜெயிச்சிரும்னு எல்லாராலும் ஏன்?
எதிர்பார்க்கப்பட்டது. ஏற்கனவே கட்சிகள் வந்து சமநிலையில் இல்லை, பணம் விளையாடும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பாஜக வந்து இந்த களத்திலிருந்தே விலகி இருக்கிறாங்க.
இப்போ காசு கொடுத்து வாங்கினது என்ன பெரிய வெற்றி, அமோக வெற்றின்னு வெக்கக்கேடு இல்லாமல் பேசுகிறாங்க, எனக்கு புரியல. இப்போ திமுக நபர்கள் இதை கொண்டாட வேண்டிய அவசியம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறதா?
ம். ம்.
இன்றைக்கு சமூகத்தில் எவ்வளோ பெரிய மோசமான ஒரு விளிம்பு நிலை மக்கள் இங்கே பாதிப்புக்கு உள்ளாகி இருக்காங்கன்னும் பொழுது அதை பற்றி பேசாமல் நாங்கள் ஈரோட்டில் ஜெயிச்சிட்டு எங்களுக்கு மக்கள் வந்து பேராதரவு கொடுத்துருக்குறாங்கன்னு பெருமை பீத்திரி சாயங்காலம் பேட்டி கொடுப்பாரு பாருங்க.
ம்.
இது எவ்வளோ அவலமான விஷயம்னாக்கா, இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஓராயிரம் கேசஸ் பார்த்துட்டோம், ஓராயிரம் போராட்டங்கள் பார்த்துருக்குறோம். இது வரைக்கும் இந்த தமிழ் சமூகத்தில் வந்து, இது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் வந்து பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டோம்னு பெற்றோர்கள் போராடியதே கிடையாது. இன்றைக்கு அது கண்ணுக்கு முன்னாடி நடந்து கொண்டிருக்கு. அதாவது பாடசாலைகளுக்கு பிள்ளையை அனுப்புவதற்கு பயப்படக்கூடிய ஒரு அவலமான நிலையும் மோசமான ஒரு ஆட்சி முறையும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வெக்கக்கேடான விஷயம் என்னன்னாக்கா, ஏதோ அக்யூஸ்டை வந்து போலீஸ் டீல் பண்ணுற மாதிரி வந்து பெற்றோர்களை காவல்துறைகள் வந்து டீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
நியாயமாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தான் வந்து இதை பேசியிருக்கணும். பேசுனதை தாண்டி ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்கணும். இனி ஒரு பள்ளிகளிலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்காது என்று உத்தரவாதம் கொடுக்க உங்களால் முடியவில்லை என்றால் உங்களால் வந்து தடுக்க முடியவில்லை இந்த ஆட்சியான்றதான் உண்மை. ஒரு முறை ஒருத்தன் வந்து உள்ளே வந்து பேசினான், போதனை பண்ணான்ட்டு யார் ஏரியில் வந்து யார் ரசின்னு போகிறேன்னு பேசுனீங்கல்ல அன்பில் மகேஷ், இது என்னது? இது இவ்வளவு தொடர் சம்பவம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. சின்ன சின்ன பிள்ளைகளை பார்த்தால் உங்களுக்கு வந்து காம உணர்ச்சிகள் எப்படி இவர்களுக்கு தோன்றுகிறது, எப்படி இந்த அடக்குமுறை செய்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியும் இது அன்பில் மகேஷ்லேருந்து வரல.
அதான் இப்போ பல குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து உங்களை போன்ற எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவங்க பலரும் பேசுகிறாங்க.
ம்
திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது, தொடர்ச்சியான மக்கள் வந்து திமுக மீது பெரிய கோபத்தில் இருக்காங்க, அதிருப்தியில் இருக்கிறாங்க, இப்படி பல விஷயங்கள் பேசியிருந்தீங்க. இது எதுவுமே ஈரோடு அந்த இடைத்தேர்தலை எதிரொலிக்கவே இல்லை. இன்னொரு 10 மாதம் ஒரு ஆண்டுகளை அடுத்த சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது.
ம்
அதோட எந்த குறியீடுகளும் இதில் வெளிப்படலை அப்படிங்கிறதுனா அவங்களுடைய பார்வையாக இருக்கு.
பொது வழியில் உன்னை மனுஷனா கூட ஒருத்தனை மதிக்கலைன்றது அவங்களுக்கு புரியுதா? எலெக்ஷனில் எதிரொலிக்கலாம் விடுங்க, தனிப்பட்ட முறையில் அவர்களை ஒரு மனிதர்களாக கூட இங்கே யாரும் பார்க்க தயாராக இல்லை. மோசமான ஒரு மனநிலையில் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மோசமான ஒரு நிலையை இந்த ஆட்சி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. தனிப்பட்ட முறையில் ஒரு தலைவனுக்கான அங்கீகாரமும் மரியாதையும் கண்ணியமும் கிடைக்கணும். ஓட்டில் கிடைக்குதா இல்லையான்றதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம்.
இல்லை, அது நிரூபிக்கிற இடம், அது நிறுவுற இடம் வந்து ஓட் போலிங் தானே. இப்போ அதுல வந்து இவங்க வந்து கடந்த முறையை காட்டிலும் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு தானே பார்க்க முடியுது.
<laughs> அப்படி நீங்கள் நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை விட அப்பாவி யாரும் இல்லைன்னு எடுத்துக்கலாம். ஓட்டை காசு கொடுத்து வாங்குவாங்கன்னு தெரியும்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். எதிர்கட்சிகள் தெரிஞ்சு தான் புறக்கணிச்சாங்க. காசை கொடுத்து இவர்கள் ஓட்டை வாங்குவதும் ஓட்டை திருடக்கூடிய வேலையும் தான் செய்வாங்க. நான் சொல்லுவது தனிப்பட்ட முறையில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொன்னால் பெருவாரியான அன்பு அவர் மேலே வந்து குமியணும். உதயநிதி ஸ்டாலின் சொன்னால் அன்பு குவியணும். அவருடைய புகைப்படத்தை வச்சு ஒன்றுக்கு இருக்கிறதும் செருப்பால் அடிக்கிறதும் அந்த பக்கம் கர்நாடகாவில் வந்து தர்ப்பணம் பண்ணது ஸ்டாலினுக்கு எல்லாமே நடந்து கொண்டிருந்த பொழுது கூட இங்கே எந்த ஒரு அதிர்வலையும் ஏற்படலன்னும் பொழுது உங்கள் மீது மக்கள் வைத்திருக்க பேரன்பா பெரும் கோபமா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இங்கே உங்கள் மீது இவ்வளவு வெறுப்பை கக்கக்கூடிய அளவில் நீங்கள் ஆட்சி முறை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். என் வீட்டு பிள்ளை பச்சை குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை, கல்லூரிக்கு போனால் பெரிய பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை, சமூகத்தில் இருக்கக்கூடிய எந்த பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, எல்லா இடத்துலையும் அத்துமீறல் நடந்து கொண்டே இருக்கிறதுன்னும் பொழுது இதை கூட தடுக்கிறது உங்களால் தவறிட்டீங்கன்னாக்கா என்ன ஆச்சு? நீங்கள் வந்து மஞ்சள் பையை தூக்கிட்டு வந்தீங்களா, சிவப்பு பையை தூக்கிட்டு வந்தீங்களா, உங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ ஏறிச்சுன்றதெல்லாம் யாரும் பெருசாக வந்து இது கன்சிடர் பண்ணலை. ஏன்னா கருமத்தையே பண்ணிட்டு போங்கட்டானா விளிம்பு நிலை மக்களுடைய பாதுகாப்புக்கான ஒரு அச்சுறுத்தல். இதை தாண்டி பள்ளிக்கூடங்களுக்கு போவதற்கு அனுப்புவதற்கு அச்சப்படக்கூடிய ஒரு சமூகமாக மாற்றி வைத்து பெற்றோர்களை வந்து உளவியல் ரீதியாக பாதிக்க வச்சிருக்கிறீங்க. கிட்டத்தட்ட என் பிள்ளையை யாரை நம்பி நான் விட்டு செல்வது என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய கேள்வி. 4:30 மணிக்கு பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்கனாக்கா 4:30 மணிலேருந்து 8 மணி, பெற்றோர்கள் வருவதற்கு 7லேருந்து 8 மணி, அந்த இடைப்பட்ட காலத்திலேருந்து யாரை நம்பி விடுவது?
யாரை நம்பி விட்டோமோ அங்கவும் பிரச்சனை. காவல்துறை பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னு பார்த்தா அங்கேயும் பிரச்சனை. போலீஸ் பூத்தில் வச்சு நீங்கள் வன்புணர்வு செய்கிறீங்க, இல்லாட்டி வந்து உள்ளே வச்சு நிர்வாணப்படுத்தி பெற்றவங்களை அடிக்கிறீங்கன்னும் பொழுது இந்த சமூகத்தில் அக்கம் பக்கத்தில் விட்டு இருக்கணும்னு நம்பி விடலனாக்கா அவன் கூட்டு போய் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்கான். கேட்டாக்கா வெட்டு வேண்டாம், இன்னொரு பக்கம் போதை கலாச்சாரம் போயிட்டு இருக்கு. இது எதையுமே தடுப்பதற்கு நீங்கள் எந்த முனைப்பும் எடுக்காமல் போய் நீங்கள் வந்து அல்வா திங்கிறதுக்கு போய் அதுக்கு ஒரு விளம்பர மாடல் மாதிரி நிற்கிறீங்கனாக்கா உங்களை என்ன செய்வது?
இல்லை, இந்த ஈரோடு கிழக்குல முக்கியமாக பேசப்பட்டது பெரியாருடைய பிரச்சாரம், பெரியாரை கொடுத்த விஷயம்.
ம்
நாம் தமிழர் கட்சி முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே எடுத்து பண்ணாங்க.
ம்
இப்போ இது எதுவுமே இந்த தேர்தல் களத்தில் எதிரொலிக்கலையா? நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த பிரச்சாரமோ இது எதுவுமே மக்கள் மத்தியில் ஈடுபடலையா?
சார், இந்த தயவு செஞ்சு இந்த தேர்தலை வைத்து நீங்கள் நாம் தமிழரை முடிவு பண்ணுவதோ திமுகவை முடிவு பண்ணுவதோ என்பது தவறு. இது முழுக்க முழுக்க வந்து பணத்தை வைத்து விளையாடப்பட்ட ஒரு பெரிய ஒரு சூது தான் இது. வந்து கிட்டத்தட்ட இது எலெக்ஷன்னே சொல்ல முடியாது.
ம்.
கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு விஷயம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். போயிட்டு யார்கிட்ட எதை கேட்கணும் எதை தெரிஞ்சுக்கணுன்ற எந்த புரிதலுமே கிடையாது. நீங்கள் அல்வா கடைக்கு போகிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு நம்ம கொடுக்கக்கூடிய ஆட்சி முறையை பார்த்து நிரந்தரமாக நாம் தான் இனி திமுக தான் தமிழ்நாட்டை ஆளும்னு பேசுவது எவ்வளோ பெரிய அறிவுஜீவியும் இந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டான். நிரந்தரமாக நான் தான் ஆள்வேன்னு இப்படி பேசிய கலைஞரும் இங்கே இல்லை, ஜெயலலிதாவும் இங்கே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு பேருமே இந்த மாதிரி பேசினதும் இல்லை. உங்களுக்கு முன்னால் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக வருவேன், ஏறி பயணம் பண்ணுனார்ல, செத்தாலும் எங்களை விட மாட்டேடான்னு சொல்லி அந்த நேரத்தில் பல விமர்சனம் அதுலேயும் அப்படி வந்துச்சு உங்களுக்கு. ஆனாலும் கலைஞர் மீது இருந்த ஒரு பெரிய ஒரு மரியாதை என்னவாக இருக்கும்னாக்கா, இது போன்ற விளிம்பு நிலை பாதிக்கக்கூடிய ஒரு வேலையை அவர் ஆட்சியில் செய்ய மாட்டார்.
ம்.
நீங்கள் பெரிய லெவலில் விஞ்ஞான ஊழல் சொல்லி அவர் மீது குற்றச்சாட்டு வருமே தவிர, விளிம்பு நிலை மக்களுக்கு அடிப்படையான அந்த வாழ்வாதாரத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ அவர்களுடைய உணவுகளையோ அல்லது வந்து அவர்கள் மேலேயோ கை வைக்கக்கூடிய விஷயத்தை கலைஞரும் அனுமதிக்க மாட்டார். ஜெயலலிதாவாக இருந்தால் இந்நேரம் ஒட்டு மொத்தமாக தூக்கி போட்டு சம்பவம் சிறப்பாக இருந்திருக்கும்.
ம்.
ஆனால் இதையெல்லாம் விட்டுட்டு இதை பற்றி கவலைப்படாமல் தான் பெற்ற பிள்ளைகளை பற்றியும் அவருடைய எதிர்காலத்தை பற்றி மட்டுமே கவலைப்படுவதற்கு ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டுக்கு தேவையான ஒரு கேள்வி இருக்குல்ல, தேவையா?
ம். இல்லை, இப்போ ஈரோடு விஷயத்தில் நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் பரப்புரைகள் பண்ணுறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி இப்போ பெற்றிருக்கக்கூடிய வாக்கு, அதாவது அதிமுகவும் பாஜகவும் இல்லாத இடத்துல நாம் தமிழர் கட்சி பெற்றக்கூடிய வாக்குங்கிறது சீமானுடைய பரப்புரை அதன் ஊடாக பெற்றதா பார்க்கலாமா? இல்லை இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது நாம் தமிழர் கட்சிக்கான அங்கீகாரமா பார்க்கலாமா இந்த வாக்கு கூடுதலை?
நோட்டா என்னவா பார்ப்பீங்க? அதுதான் பேச வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
வரலாற்றை இது வரைக்கும் 3000லேருந்து 4000 ஓட்டு நோட்டாவுக்கு மட்டும் ஒரு இடைத்தேர்தலில் இது வரைக்கும் வாங்கினதில்லை. 1000லேருந்து 1100 வரைக்கும் இது வரைக்கும் விழுந்திருக்கு. ஒரு இடைத்தேர்தலில் இன்றைக்கு ஒரு எதிர்கட்சிகள் வலுவாக இல்லை இருக்கின்றதெல்லாம் தாண்டி பணபலம் இங்கே விளையாண்டுருக்கு. இதையும் கடந்தும் நோட்டாவுக்கு 4000 பேர் போடுறான்னா திமுக மீது எவ்வளோ அதிருப்தியில் இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். நீங்கள் சீமான் பேசின இல்லை
இல்லை, இப்போ கடந்த முறை ஈரோடு இடைத்தேர்தலில் 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் அங்கே போய் இருந்தாங்க. முதலமைச்சரே நேரடியாக பரப்புரைகளுக்கு போனார். இந்த மாதிரி அப்படி எதுவும் பெருசா இல்லையே. அப்படி இருந்தும் அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா இந்த கோணத்துல நம்ம பார்க்கணுமா?
போன வாட்டி எவ்வளோ பணம் கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? போன வாட்டி ஆட்டு மாடை கொண்டு போய் பட்டியல் அடைக்கிற மாதிரி அடைச்சாங்களா?
பொதுவெளியிலே வரலையா? ஒரு ஓட்டுக்கு எவ்வளோ நிர்ணயிக்கப்பட்டது, எவ்வளோ பரிசு பொருட்கள் கொடுக்கப்பட்டது, எவ்வளோ தங்கம் கொடுத்தாங்க, எவ்வளோ வெள்ளி கொடுத்தாங்கனாக்கா ஆப்போசிட்டில் ஸ்ட்ராங்காக ஆள் இல்லை. இந்த முறை போன முறை ஸ்ட்ராங்காக இருந்தது, இவ்வளோ வேலை செஞ்சுது. இந்த முறை ஸ்ட்ராங்காக இல்லை, 300 ரூபா கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு இவங்க வந்து வேலை செய்கிறாங்கனாக்கா எல்லா இடத்துலையும் இதுதான் நடக்குது. நீங்கள் சீமான் அவர்கள் பெற்ற ஓட்டு என்பது வந்து இந்த ஒரு விஷயத்தை வைத்து முடிவு செய்ய முடியாது. ஆனால் இந்த பெரியாரை பற்றி அவர் எடுத்து பேசியது மிகப்பெரிய ஒரு எதிர்வினையும் அவருக்கு ஆற்றிருக்கு, ஒரு ஆதரவையும் அவருக்கு கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு கோட்பாடையும் ஏற்றுக்கொள்பவர்கள் அதுக்கு தகுந்தவாறு ஓட்டை வந்து போட்டிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த முறையும் இந்த இஸ்லாமிய சிறுபான்மை அல்லது கிறிஸ்தவர்களுடைய ஓட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்ப கட்ட காலத்தில் சரி இப்போவும் சரி சீமானுக்கு கிடைக்கல. ஏன் கிடைக்கல? அதை அவர் சிந்திக்கணும் முதல்ல. நீங்கள் வந்து இந்த மதவாத சாதியவாதிய கட்சிகள் பேசக்கூடிய பேச்சு போல் நீங்களும் வந்து அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ப வந்து ஒவ்வொரு சமூகத்தை குறித்து இந்த மத ரீதியான தாக்குதல்களை நீங்கள் பேச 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 உங்களுடைய ஓட்டு விகிதாச்சாரம் குறைந்து கொண்டே வருகிறது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா திமுக சிறுபான்மைக்கு ஒன்றுமே பண்ணலை. அவர்கள் போட்டதெல்லாம் நாடகம், கிட்டத்தட்ட அவர்கள் ஆடுவது அத்தனையும் வேஷம். இப்படி இருக்கும் பொழுதும் கூட இன்றைக்கு சிஏ சட்டம் அமுல்படுத்திய போது 40 எம்பி இருந்திருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாடாளுமன்றத்தில் பெரிய லெவலில் ஒரு குரல் கொடுக்குற ஒரு அதிருப்தி ஏற்படுத்தவே இல்லை அவர்கள். நாடாளுமன்றத்திலேயும் இவ்வளோ பெரிய ஒரு எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்ற கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் பெரிய ஒரு நல்லது செஞ்சு கிடையாது. இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற வார்த்தையை முதன் முதல்ல சட்டமன்றத்தில் பயன்படுத்தியது கலைஞர் கருணாநிதியாக இருக்கிறாரு. அப்படின்னும் பொழுது பெருவாரியாக இன்றைக்கு அவர்கள் ஆடக்கூடிய நாடகம், அவர்கள் இன்னும் சொல்லப்போனால் பிஜேபி கூட அவர்கள் போகக்கூடிய இணக்கமான பாதை, அவர்கள் வச்சிருக்கக்கூடிய நட்பு எல்லாம் தெரிந்தும் கூட, இவ்வளவு பெரிய அதிருப்தி இருந்தும் கூட அந்த ஓட்டு சீமானுக்கு கிடைக்கவில்லை, மாறாக நோட்டாவுக்கு போகுது. அப்போ இந்த இடத்துல இவர்கள் அதை புரிந்து கொள்ளணும்ல. இன்றைக்கு திட்டமிட்டு எப்படி வந்து அண்ணன் தம்பி மாமா மச்சானா பேசி இவ்வளோ பழகிக்கிட்டு ஒன்றுக்குள்ள ஒன்றா இருந்த சமூகத்திற்குள்ள ஒரு நாளில் திருப்பரங்குன்றத்திற்கு ஒரு பிரச்சனை இல்லை, எப்படி அவ்வளோ மக்கள் ஆர்கனைஸ்ட் ஆனாங்க? திட்டமிட்டு பல நாளாக வந்து எல்லாருக்கும் சொல்லப்பட்டு இந்த தேதியில் ஆர்கனைஸ்ட் ஆகிறோன்னு சொல்லப்பட்டு வெல் பிளான்டாக வந்திருக்காங்க. இதை தாண்டி உணர்வு பூர்வமாக நீங்கள் வந்து உங்கள் கோயில்கள் அழிக்கப்படுகிறது, உங்கள் மதங்கள் அழிக்கப்படுகிறதுன்னு சொல்ல சொல்ல அவன் வருவான். ஏன்னாக்கா நீங்கள் முதல்ல இங்கே தோன்றப்பட்டது இந்த இடத்து நம்மளுடைய பகுதியை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கட்ட காலத்துல வந்து இந்துக்கள் தான் இங்கே இருந்தார்கள், கரெக்டுங்களா? அதற்கு பிறகு தான் இஸ்லாம் வருகிறது, கிறிஸ்தவம் வருகிறது. இதெல்லாம் வரும்போது அந்த டியூரேஷன் கண்டிப்பாக வந்து மாறுபடும். ஆனால் எவ்வளவு மாறுபட்டாலும் நமக்குள்ள அந்த வேறுபாடுகள் இல்லாமல் தானே ஒன்றா இருந்துகிட்டு இருந்தோம். நீங்கள் வந்து கொரோனாவாக இருக்குங்க, பெருவெள்ளத்தில் எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு இயற்கை பேரிடர் வரும்பொழுதும் சரி கோயில்களை திறந்து விட்டாங்க, மசூதிகளை திறந்து விட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் எவ்வளோ மசூதிகளை வந்து எல்லாரும் வந்து தங்குனாங்க, உணவு வாங்கி சாப்பிட்டாங்க, எவ்வளோ சர்ச்சுகளுக்கு போனாங்க வந்தாங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்கும் பொழுது எப்படி இன்றைக்கு இவ்வளோ மக்கள் வந்து வந்து நின்றுக்க முடியும்? அப்போது இவ்வளோ மக்களை அனுமதித்தது எதற்காக? பிஜேபி வளராமையே இவ்வளோ செய்கிறாங்களே, வளர்ந்துட்டா எவ்வளோ செய்வாங்கன்னு 2026 இதை வச்சு பிரச்சாரம் பண்ணுவதற்காக திமுக இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டீர்கள் தான் நிதர்சனமான உண்மை. அப்போ நீங்கள் இப்படி ஒரு கபட நாடகம் ஆடுவதும், அவர் வந்து நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து ராமர் கோயிலே கட்டினாலும் உங்கள் ஏரியாவில் ஏதாவது பருப்பு இருந்துச்சா?
வேகலையில் அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இந்த மதவாத, சாதிவாத, பிரிவினவாத அரசியலை பிஜேபி பேசிக்கொண்டு இங்கே வளர்ந்துட முடியும்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். நீங்கள் வந்து டெல்லியில் இப்போ கைப்பற்றலாம், எங்கே வேணால் கைப்பற்றலாம். தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு மரபு இருக்குது, மண்ணுக்குன்னு ஒரு தன்மை இருக்குன்னும் பொழுது பிஜேபி கடைசி வரைக்கும் இங்கே எங்கே அங்கே நிற்கணுமோ அங்கே தான் நிற்பீங்க, எங்கே வைப்பாங்களோ அங்கே தான் வைப்பாங்க. சில விஷயத்தை தான் வீட்டுக்குள்ளே அனுமதிப்பாங்க, சில விஷயத்தை வீட்டுக்குள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. கரெக்டுங்களா?
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.